நம்முடைய கார்த்திகோபிநாத் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு அது பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல போறோம் சோ வாங்க கண்டென்ட் போயிடலாம் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்தோடு தான் இல்லை எனக்கு இல்லை எனக்கு எதிரி இல்லை எனக்கு எதிரே ஸ்ரீமதியே ராமானுஜாய நமகா என தேசியவாதிகள் எனக்கும் வணக்கம் வலைப்பேச்சு அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு இருக்கு அதுல பிஸ்மின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சினிமா பத்திரிக்கைக்கார ஒருத்தன் இருப்பான் அவன் மூன்று அடிதான் இருப்பான் அந்த நாய் பாக்குறதுக்கு மூன்று அடிதான் இருக்கும் ஆனா பேசுறது பூராவே ஆபாசம் அவது ஒரு அருவறுப்பா இருக்கும் அடே பிஸ்மி அந்த வலைப்பேச்சு அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் பேரை வடை மாத்தி வச்சுக்கோ ஏன்னா நீ பேசுறது பூராவே உளுந்து வட மேட்டரா தான் இருக்கு சினிமா கூத்தாடிகளுக்கு ஜால் கூடிய இவன மாதிரி தேர்ட் ரேட் ஆளுங்க எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அரசியல் கருத்து எல்லாம் கேட்பாங்க நம்ம ஊர் தமிழக ஊடகங்கள் எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க பாருங்க நம்ம ஊர் ஊடகங்கள்லாம் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அரசியல் கருத்து எல்லாம் கேக்குறாங்க திமுகண்டா பொறட்டா வச்சு சீப்பு செந்தில் அரசியல் கருத்து சொன்னா கூட பரவாயில்லங்க ஏன்னா அவன் அரசியல் தளத்துல இருந்திருக்கான் ஊடகங்கள்ல வேலை பார்த்திருக்கான் திமுக அப்படின்னு ஒரு கட்சிக்கு சொம்படிக்கிறான் சோ அவன் அரசியல் கருத்து பேசுறதுல எல்லாம் பெருசா தப்பு கிடையாது ஆனா இவன் இருக்கான் பாத்தீங்களா இந்த பிஸ்மி இவன் வெறும் சினிமா வட்டத்துக்குள்ள மட்டும்தான் இருப்பான் சினிமா பத்தி மட்டும்தான் பேசுவான் ஆனா அரசியல் கருத்து பேசுங்கன்னு சொல்லி அவனாச்சும் கூப்பிட்டானா அங்க போயிட்டு உட்கார்ந்துகிட்டு வெறும் பாஜகவிற்கு எதிரான அரசியல் கருத்துக்கள் மட்டும்தான் பேசிட்டு வருவான் அது ஒழுங்கா பேசுவானா கிடையாது வாய்க்கு வந்த மாதிரி என்னென்னத்தையே உளருவான் இப்ப ரீசெண்டா நம்முடைய மோடி அவர்கள் தமிழகத்துக்கு பாணம் பண்றதுக்காக வந்திருந்தார் இல்லையா மோடி அவர்களுடைய வருகையை கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்க நிறைய பேரு கோபேக் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா இவனும் இந்த தேர்ட் ரேட் பர்சன் இந்த பிஸ்மியும் பாத்தீங்கன்னா கோ பேக் மோடி சொல்லி ஒரு ஹேஷ்டாக போட்டிருந்தான் ஒண்ணு கிடையாது நிறைய ஹேஷ்டாக போட்டிருந்தா நிறைய புகைப்படங்களும் சேர்த்து போட்டிருந்தான் நம்ம போடுற எலும்பு துண்டுக்கு கொலைச்சிட்டு போற கொலைச்சிட்டு போ உன்ன மாதிரியே நிறைய கூத்தடைகள் இப்படிதான் கொலைச்சிட்டு இருக்காங்க ஆனா இவன் எல்லாம் மீறி பல விஷயங்களை பண்ணிருக்கான் இவனுக்கு பாஜக பிடிக்காது பர்சனலா அவனுக்கு பிடிக்காது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும் அவனுடைய அந்த வன்மத்தை மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மோடி அவர்கள் இங்க வரக்கூடாது கோபேக் மோடி அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய மோதியவர்களுடைய புகைப்படத்தை இந்த பாரத நாட்டினுடைய பிரதமரான மோதியவர்களுடைய புகைப்படத்தை ரொம்ப கேவலமா மோசமான முறையில எடிட் பண்ணி அதீட்டா போட்டு கோபாக் வர சொல்லியிருக்கான் இதுல பியூட்டி என்னன்னா இவன் போட்டதுக்கு அப்புறம் இவனுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி பல நெட்டிசன்கள் பல சங்கிகள் சொல்லியிருக்காங்க உடனே இவன் என்ன பண்ணிருக்கான் போட்ட பண்ணிட்டு ஓடி போயிருக்கான் இந்த ஊபிஸ்கள் எல்லாம் பாத்தீங்களா அத மாதிரி இந்த பிஸ்மியும் இந்த மூன்றாம் தர நபரான இந்த பிஸ்மியும் அவனோட ட்வீட்ஸ்களை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் ஆனா எல்லாருமே அவன் போட்ட அந்த ட்வீட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டாங்க இதுக்கப்புறமா தான் முக்கியமான சம்பவமே நடக்குது நம்மளுடைய கார்த்தி கோபிநாதனாவுடைய என்ட்ரியை இங்க தான் நம்மளுடைய கார்த்திக் கோபிநாதன் என்ன பண்ணிருக்காரு இந்த மூன்றாம் தர நபரான பிஸ்மி மேல வழக்கு போட்டிருக்காரு அவன் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு அதுக்கப்புறமா பிரஸ் மீட் வச்சு என்னென்னலாம் நடந்தது எதனால இவன் மேல நாங்க கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத விழாவையா விளக்கி பேசியிருக்காரு அண்ட் ஆல்சோ இந்த ஊடகவாதிகள் கேட்கிற கேள்விகளுக்கும் நம்மளுடைய கார்த்தி கோபிநாதனா ஃபயரா பதிலும் சொல்லியிருக்காரு நம்மளுடைய கார்த்தி கோபிநாதனாவுடைய அந்த ஒரு பிரஸ் மீட்டை நீங்களும் பாருங்க விஷயத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ்

இந்த மாதிரி மாஃப் பண்ணி போட்டிருக்காரு அதுக்கப்புறம் கோபேக் மோடி நீங்க கோபேக் சொல்லுங்க வாங்கன்னு சொல்லுங்க அதெல்லாம் வந்து உங்களோட உரிமை பட் பிரதமரோட போட்டோ இப்படி மாஃப் பண்ணி எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றது இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தாங்க தமிழகத்தில் நடத்தக்கூடிய ஒரு சாம்பிள் ரெண்டாவது ஒரு போட்டோ காட்டுறேங்க அதாவது ஒரு ஒரு காவியோடைய போட்டு ஒரு பண்ணி வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க இதெல்லாம் வந்து எத்தனை பேரோட மனதை புண்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இது வந்து பிஸ்மின்னு ஒரு நபர் போட்டிருக்காரு இதுக்கு பின்னாடி எவ்வளோ ரெவர்பிரேஷன்ஸ் இருக்கும் இதனால எவ்வளோ பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு ஒரு தேவை கிடையாது இது இந்து மதத்தை நம்பக்கூடிய நபர்களோட மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அது மட்டும் இல்ல பாரத பிரதமர் இங்க வரும்போது இந்த மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் போட்டு மார்க் பண்ணி போடுறது இவங்க மேலாம் எந்த விதமான ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை சோ ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் ஆக்ஷன் விதவுட் காம்ப்ரமைஸ் இவங்க மேல எடுக்கணும் இது ஒரு நபர் தாங்க இந்த மாதிரி மோடி அவர்களை அவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே இங்க ஃப்ரீயா சுத்திக்கிட்டோம் நாங்க என்ன சொல்றோம் விமர்சனம் பண்ணுங்க நீங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடி பட் இந்த மாதிரி கேவலமாக கொச்சையாக தப்பாக விமர்சனம் பண்ணி இதை சித்தரிச்சு ஒரு நபரை அசிங்கப்படுத்தி அதுவும் பிரதமரை அசிங்கப்படுத்தி பல இந்துக்களோட மனசை புண்படுத்தக்கூடிய ஆட்கள் மேல தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க இங்கிருந்து குஜராத் போறீங்க உத்தரப்பிரதேஷ் போறீங்க டெல்லி போறீங்க இங்கெல்லாம் போய் உங்களுக்கு அகைன்ஸ்டா ஒரு ட்வீட் போட்டாங்கிற காரணத்துக்கு வேண்டி பல பாஜக ஆதரவாளர்களையும் பாஜக காரங்களையும் பிடிச்சிட்டு வரீங்க சந்தோஷம் வரவேற்கிறோம் ஆனா அந்த நடவடிக்கை போலீஸ்னால ஏன் இந்த கேசஸ்ல பண்ண முடியல இவர் போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா வெல்ஃபேர் ஸ்டேட்ல இருந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா அப்ப போலீஸ் வந்து இவங்களோட கைப்பாவியாக செயல்படுதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுது பட் அதையும் தாண்டி நம்பிக்கையோட இந்த கமிஷனர் ஆஃபீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வந்திருக்கோம் எந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இன்வோக் பண்ணலாம் அப்படிங்கற விஷயத்தையும் நம்ம நண்பர்கள் எல்லாம் இங்க வந்து நம்ம அட்வொகேட்ஸும் இருக்காங்க நம்ம ஐடி வெங்கில இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸும் இருக்காங்க மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இருக்காங்க எல்லாரும் போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கோம் ஸோ இதை இப்படியே விட்டுட்டு வைங்க உங்களோட தலைமுறை அடுத்த தலைமுறையும் சரி உங்களோட ஜென்ரேஷன் எங்களோட ஜென்ரேஷன் யாருக்கும் ஒரு டீசென்சி இருக்காது யார வேணாலும் பொது வெளியில எப்படி வேணாலும் பேசிட்டு போகலான்ட்டு ஒரு முடிவு எடுத்தலாம் அது இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதா எங்களோட ஒரு கோரிக்கை நீங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கரெக்டான விஷயத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்கிற எந்ததான சந்தேகமும் இல்லை சோ இவர் வந்துட்டு பத்திரிகையாளருங்கிற போர்வையில இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு பல பேர் திமுக ஆதரவாளருங்கிற போர்வையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் இந்த விஷம் கிள்ளி எரியப்பட வேண்டும் அப்படிங்கறது பாஜக ஆமா இப்ப வலைபேச்சி பிஸ்மி அப்படிங்கிற ஒரு நபர் தான் அவர் வந்து எல்லா வலை இந்த யூடியூப்லயும் பத்திரிகையிலயும் அப்பெல்லாம் வராரு அவரு கூடிய ஒரு விஷயம் போட்டு நாங்க வந்து இது கடுமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சோம்னா அவர் டெலிட் பண்ணிட்டாருக்கு அவர் மேல புகார் கொடுத்துருக்கோம் நீங்க கட்சியை சார்ந்தவங்க போன வாரம் இதே மாதிரி மோடிஜி டெரோகேட்டரியா போட்டது ரொம்ப கேவலமா விமர்சனம் அதுக்கும் புகார் கொடுத்துருக்காங்க இன்னும் சிஎஸ்ஆர் கொடுக்கல எஃப்ஐஆர் எங்கேயும் போடல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறு இடத்துல வந்து நம்ம வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் ஆனா எங்கேயுமே சிஎஸ்ஆரும் கொடுக்கறதில்லை எஃப்ஐஆரும் போடுறதில்ல அப்புறம் எதுக்குதான் வந்து காவல்துறை நியூட்ரலான ஒரு துறை அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா அது வந்து அந்த அந்த ஒரு நிலை மாற வேண்டும் அப்படிங்கறதுக்காக நம்ம இதை புஷ் பண்றோம் சார் அதாவது நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அது வந்துட்டு அவங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாங்க கேட்டுக்கிட்டு ஓ அப்படியா பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்க நாங்க வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணும் அப்படிங்கறது யோசிச்சுட்டு உங்ககிட்ட வரும் எங்க கிட்ட இந்த லிங்க் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னு நீங்க கையில மொபைல் வச்சிருக்கீங்க இப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்து பார்த்தேன் இதுதான் விஷயம் இதுதான் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் இதை வந்து இழுத்து அடிக்கிறாங்க அதை கொஞ்சம் துரிதப்படுத்தணும் அப்படிங்கறத எங்களோட கோரிக்கை நடவடிக்கை ஆனா இப்ப நம்ம பிராங்கா உண்மையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா எதுலையுமே அவங்க நடவடிக்கை எடுக்க முடியல காரணம் என்னன்னா பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு போலீஸ்னால நியூட்ரலா தன்னோட கடமையை செய்ய முடியல ஏன் செஞ்சேன்னா அடுத்த நிமிஷம் ஓ எங்க ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறியா அப்படிங்கிற டிரான்ஸ்பர்ஸ் உங்களுக்கு தெரியும் அது பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் ஓவர் போலீஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வேணும்னு நம்ம சொல்றது காரணம் என்னன்னா ஈஸியா ஒரு நடவடிக்கை எடுக்க வந்தா அதை அப்படியே மாத்திரிடு ஸோ இந்த திமுக ஆட்சியில் போலீஸ் வந்து ஃப்ரீயாக செயல்பட முடியல அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது சார் ஆனால் போலீஸோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணி எதாவது திமுகவுக்கு அகெயின்ஸ்டாக சின்னதாக பண்ணால் கூட எந்த மூலையிலேருந்து வேணாலும் போய் டிரான்ஸிட் வரது கொடுத்து தூக்கிட்டு வர்றதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க ஸோ அகெயின் போலீஸும் பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ் ரெண்டுமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணும் சார்

இத்தனை பேர் வந்து பாஜக அகேன்ஸ்டா ஏன் அதிமுக அகேன்ஸ்டா நாம் தமிழுக்கு அகேன்ஸ்டா அவ்வளவு கொச்சியா போடுறாங்க ஒரு தடவை ஒரு பாஜக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப ரீசெண்டா பேசினார் கேட்டீங்களா இல்லையா சரத்குமார் அவர்களை பத்தி பேசினாரு என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க ஓபனா இருக்கு கனிமொழி அவர்கள் ஓபனா சொல்றாங்க பெண்களின் உரிமைக்கு வேண்டி போராடுறேன் அப்படின்னு அவ்வளவு கொச்சியா பேசினா உங்க வீட்டு பொண்ண பேசினா சும்மா இருப்பீங்களா சோ எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கறத உண்மை சோசியல் மீடியால பேசுறது கைது பண்ணா கஸ்தூரி பாஜக ஆனா இந்த நீங்க நல்லா புரிஞ்சிக்கணும்னா இப்போ பாரத பிரதமரும் சரி பாஜகவோட ஸ்டாண்ட் என்னன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஃப்ரீயா விடணும் சார் கருத்து பேசும்போது ஒரு இடத்துல தவறு இருக்கலாம் ஒரு இடத்துல தவறு கொஞ்சம் ஜாஸ்தியா பேசிருக்கலாம் இதெல்லாம் உண்மைதான் ஆனா நாங்க எதை சொல்றோம்னா பாஜக காரன் பேசினா நைட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய் கைது பண்றீங்களே இங்க பாரத பிரதமரை பேசியிருக்காரு ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அந்த ஒன் சைட் பயஸ் தான் நாங்க கேட்கறோம் விட்டா ஃப்ரீயா எல்லாரும் விடுங்க இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் ஃப்ரீயா விடுங்க ஃப்ரீயா விடுங்க யாரையுமே நாங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் அது என்ன பாஜக காரணம் மட்டும் நைட்டு போய் பிடிக்கிறது குஜராத்ல போய் பிடிக்கிறது டெல்லியில போய் பிடிக்கிறது ஆனா திமுக காரங்க திமுக ஆதரவாளர்கள் பேசினா சைலண்டா இருக்கீங்க சோ அந்த பயஸ்ட் தான் அப்படி போலீஸ்னால ஒழுங்கா செயல்பட முடியாது ஆனா நான் என்ன சொல்றேன்னா கருத்து அப்சல்யூட் ரைட் கிடையாது இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குன்னா என்னோட மூத்த தொடர்ற வரைக்கும் என் பிரைவசி இன்ட்ரூட் பண்ற வரைக்கும் பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வரைக்கும் சில அவங்களோட மத சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணாம இருக்கிற வரைக்கும் அதனால ஆர்டிகல் நைன்டீன் சொல்லக்கூடிய சரத்து நைன்டீன் நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்குன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் உனக்கு உரிமை இருக்குப்பா ஆனா அதுல ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் குள்ள பேசுங்க பேசாத இடத்துல நடவடிக்கை எடுங்க பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுங்க அதான் உங்களுக்கு சார் இப்ப ஜென்ரலி இப்ப எந்த ஒரு ஒரு கேஸ்லயும் சார் இப்ப நாம போய் ஒரு ஒரு சிட்டிசனா இல்ல ஒரு கட்சியாக நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் போலீஸார் மறக்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி கோர்ட் டேரெக்ஷன் வாங்கலாம் பட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு லாங் ட்ரான் ப்ராசஸ் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் எக்ஸ்ட்ராடினரி கேசஸ்ல தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அந்த விஷயத்த கையில் எடுக்கிறதா இல்லை அடுத்தது எப்படி மக்கள் போராட்டமாக இறங்குறதா என்ன ஏது அப்படிங்கறத நாம வந்து மேலிடத்துல நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணுவோம் பட் இந்த அழுத்தம் கொடுக்கறத நாங்கள் நிறுத்த மாட்டோம் இப்படியே சும்மா விட்டுட்டு இருக்க முடியாது. அதுவும் பாரத பிரமர்கள்லாம் அந்த மாதிரி பேசிட்டு சும்மா எல்லாம் வர முடியாது. பிரதமர் நல்லா புரிஞ்சுக்கணும். யாரு தமிழர்களை திரடர்களன்னு சொன்னான்னு பாத்தீன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் ஏன்னா வந்து மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா இந்த சாவி ஒரு தமிழர் கையில இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கண்ட்ரோல் ஒடிசாவோட கண்ட்ரோல் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு நபர்கிட்ட இல்லாம இன்னொரு நபர்கிட்ட இருக்குங்கறதா புரிதல் ஒன்னும் உங்களுக்கு ஹிந்தி தெரியணும் இல்ல ஹிந்தி தெரிஞ்ச யாராவது கூட வச்சுக்கணும் அவங்க ஹிந்தி தெரியாது கூட வச்சு அப்ப இவர் இதை திருச்சு எப்பவுமே இந்த டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்கல டைவர்ஷன் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணி மோடி தமிழர்களுக்கு எகேன்ஸ்டா பேசிட்டாரு தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு குரலி இவங்களே கிளப்பி விட்டுட்டு இவங்களே ஒரு விஷயத்த சொன்னா அதை நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும் என்னைக்குமே சார் சிம்பிளான விஷயங்க இவ்வளவு பெரிய தேர்தல் முடியுது மோடி என்ன கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப்லாண்டாரா இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா வர்றது தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் மட்டும் இல்ல அமித்ஷா அவர்களும் இங்கதான் வராரு எத்தனை சீட்டு கொடுக்க போறோம் எத்தனை பண்ண போறோம் எதுவுமே நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால மோடி அவர்களும் இங்கதான் இருக்காரு அமித்ஷா அவர்களும் இங்கதான் இருக்காரு அவங்க தமிழர்களை எவ்வளவு நேசிக்கிறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சும்மா இவங்க எதிர்கட்சினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவியல் தான் பண்ணுவாங்க இவங்க இவங்க கேஸ்ல எதிர்கட்சி அவியல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அரசியல மகாத்மா காந்தோடி பிரகாஷ் ராஜா பிரகாஷ் ராஜன் டைம் பாலிட்டிஷியன் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார் அரசியல் அரசியல் ஏதாவது சூடாவின் இருக்கு அத பத்தி நான் பேசிட்டு ஒரு எதிர்கட்சியிலிருந்து எடுத்துக்கலாம் நாலு பேர் நம்ம பேசிக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா அவுட் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பேசிட்டு இருக்கூடிய ஆளு நம்ம சீரியஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஏன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக விமர்சிக்கிற மாதிரி பேசும்போது அவர் கம்ப்ளைண்ட் இல்லங்க நான் என்ன சொல்றேன்னா பிரகாஷ் ராஜா ஏன் நாங்க சீரியஸா எடுத்துக்கிட்டா அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க அந்த பெங்களூர்ல தோ தோல்வி அடைஞ்சதுல இருந்து ஒரு ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை எதிர்க்கணும்னு பேசிக்கிட்டே இருக்காரு சோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்க கூட நம்ம ஒரு பாயிண்டுக்கு மேல இக்னோர் தான் பண்ண முடியும் அவர் மேல கம்ளைண்ட் கொடுப்போம் அதை இனோர் பண்ணுவோம் நம்ம எப்போ வேணாலும் நம்ம அத கொண்டு போய்க்கலாம் பட் விஷயம் என்னன்னா இஸ் நாட் அ சீரியஸ் பெர்சன் அண்ட் வீ டோன் வேஸ்ட் அவர் டைம் பிஹைண்ட் சர்ச் நாண் சீரியஸ் பெர்சன்ஸ் ஆனா நன்றிண்ணா தேங்க் யூணா ஆனா ரைட்டா என்ன நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஓட காப்பியும் குடுக்கறண்ணா உங்களுக்கு நீங்க பாத்துக்கண்ணா காமிங்க சோ ஃபைனலி தமிழக பாஜக இப்பதான் இத மாதிரியான ஒரு வேலையை தமிழகத்துல ஆரம்பிச்சிருக்காங்க இதுக்காகவே நம்ம தமிழக பாஜகவை பாராட்டலாம் ஸ்பெஷலா கார்த்திக் கோபிநாத் அண்ணாவை நம்ம பாராட்டலாம் இதுக்கப்புறமாவும் நீங்க இதே மாதிரியான பல தரமான சம்பவங்களை செய்யணும்னு சொல்லி நான் என்னுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சோ அவ்வளவுதான் சின்ன இந்த கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன் ஜெய் ஜெயஹிந்த் வந்தே மாதிரம்